இன்றைக்கி Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அட்டகாசமான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் விற்பனைக்கு வந்திருக்கு. எங்கேயுமே கிடைக்க முடியாத விலையில் ரெண்டு மாடும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் அறுபத்தொம்பதாயிரம் மட்டும்தான். சரியா? அதுவும் ரெண்டாயிரத்து மாடு, ஒரு மாடு ஆறு பல்லு இருக்குது, ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா கடப்பல் முளைப்பில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாத செனை உறுதியாக இருக்குது. எங்கேயுமே கிடைக்காது. மாட்டை பொறுத்தவரையில் நீங்கள் சந்தைக்கு அலைஞ்சாலும் சரி தான், ஒரு விவசாயிட்ட அலைஞ்சாலும் சரி தான், எங்கேயும் கிடைக்க முடியாத விலையில நம்மகிட்ட இருக்குது. இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடையும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். ரெண்டு மாடையும் தாராளமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கே உங்களுக்கு மாடுகள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா வள்ளியூர் நாகர்கோவில் வழியாக வந்து கிட்டத்தட்ட போயிட்டுருக்கு. அந்த வண்டியில் உங்களுக்கு பாதி டிரான்ஸ்போர்ட்டில் சூப்பராக பண்ணி தந்துடுறேன். அது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் நம்ம பண்ணி கொடுக்கலாம் இன்றைக்கி பாதி டிரான்ஸ்போர்ட்டில் ரெண்டு மாட்டையுமே. கிட்டத்தட்ட மாடை பார்த்திங்கன்னா மொதல் பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெச்எஃப் டைப்பில் ஜெர்சி மிக்சிங்கில் அழகான ஒரு கொம்பு இல்லாத மோட்டி டைப் மாடு, சூப்பரான மாடு, நல்ல நெத்தி வெள்ளையோட கொம்பு இல்லாமல் அழகாக இருக்குது. நாலு காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ சூப்பராக நல்ல கருங்காம்பில் லேடிஸ் யார் வேணாலும் கறக்கக்கூடிய அளவில் ஒரு அட்டகாசமான மாடு. கிட்டத்தட்ட நம்ம பண்ணை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் இருக்குது. பெரும்பாலும் நம்ம பண்ணையிலேருந்து திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்டம் ஏரியாக்களுக்கு நம்ம மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வேறு மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் மாடுகள் ரொம்ப கொடுக்கறது இல்லை. ஏன்னா பக்கத்துலங்கிறதால டிரான்ஸ்போர்ட் வசதிகள் ஈஸியாகிடுது. தூரத்தில் உள்ளவங்க வேணும்னாலும் சரி தான், உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா பாதி டிரான்ஸ்போர்ட்டில் வண்டிகள் ஏதாச்சும் கிடைச்சால் பண்ணித்தரேன். சரியா? ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவைத்திறன் வாய்ந்த நல்ல ஒரு குட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மாடு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணுக்குட்டி மோட்டியில் வாங்கணுன்னாலும் சரி குறைஞ்சது முப்பத்தையாயிரரூவா வரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலுக்கு உறுதியான அளவுக்கு சொல்லி உங்களுக்கு தரலாம். ஏன்ட்ட இருக்கக்கூடிய பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலரை லிட்டர் வருது, சாயங்காலம் நாலு லிட்டர் பால் வருது. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் பச்சை தீவனங்கள் எதுவும் கிடையாது. மாட்டை பொறுத்தவரையில் மணத்துக்காக கொஞ்சம் கடலை புண்ணாக்கும் கொஞ்சம் கோதுமை தவிடு மட்டும் போட்டு ரெண்டு தண்ணி வைப்பேன், மூணு தண்ணி வைக்க மாட்டேன், ரெண்டே தண்ணி தான் வைப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாலோட டிகிரியும் நல்லா இருக்குது. என்ன காரணத்தினால ரெண்டு தண்ணி வைக்கிறோம், ரொம்ப புண்ணாக்களவு போடலான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பால் ரேட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே முப்பது ரூபாய்க்கு போகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற தான் நம்ம வைக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து டாக்டர் வச்சு மூணு மாத செனைகள் வந்து பார்த்திங்கன்னா உறுதிப்படுத்தியிருக்கோம். மாடுகள் மூணு மாத செனை வந்து உறுதியாக இருக்குன்னு வீட்டுக்காரர்களும் வந்து நம்மகிட்ட சொல்லி தான் கொடுத்துருந்தாப்புல. மாட்டை பொறுத்தவரையில் மூணு மாத செனைகள் இருக்குது. அது மாதிரி தீவன முறைகளுக்கு தண்ணி முறைகளுக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமான மாடு. ரெண்டு தண்ணியும் குடிக்கிற வைக்கிறதுக்கு எதுக்குமே பாதகம் இல்லாமல் இருக்குது. சாப்பாடு முறைகளுக்கு சூப்பராக இருக்குது. பெண்கள் யார் வேணாலும் வந்து நீங்கள் கறக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் பிடிச்சி நடத்தி எங்கேயாச்சும் பக்கத்தில் கெட்டனாலும் உங்களுக்கு கெட்டிக்கலாம். வெயில் எல்லாமே தாங்கக்கூடிய ஒரு மாட்டில் ஒரு சூப்பரான மாடு. இந்த கேல்சியம் பற்றாக்குறை அந்த மாதிரிலாம் இந்த மாடுகளுக்கு வராது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு இந்த மாடுகளை நீங்கள் மாற்ற வேண்டிய தேவைகளுக்கு வராது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அழகான மாடு, நல்ல நெத்தி வெள்ளையில் நல்ல முக கூறுபாடில் இருக்குது. பால் அளவு வந்து பார்த்திங்கன்னா சம்சாரி வீட்டில் நான் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காலையில் பால் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லிட்டர் இருந்தது, சாயங்கால பால் நாலரை இருந்தது. அவங்ககிட்ட கொஞ்சம் பச்சை தீவனங்கள் இருந்தது. நம்மள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பச்சை தீவனங்கள் கிடையாது. நான் பெரும்பாலும் பால்களை கூடுதலாக ஏற்றி காட்டி விற்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். இருக்கிற பாலை நம்ம காட்டி தான் மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நமக்கு நல்ல பேர்கள் இருக்குது. இன்றைக்கி நாகர்கோவில் மக்களாக இருந்தாலும் சரி தான், மார்த்தாண்டம் மக்களாக இருந்தாலும் சரி தான், தூத்துக்குடி மக்களாக இருந்தாலும் சரி தான், நமக்கு வந்து நம்ம முகத்தை வந்து வீடியோவில் மட்டும்தான் பார்க்குறாங்க. பணத்தை முன்கூட்டி அக்கௌண்ட்டில் போடுறாங்கன்னா அவ்வளோ ஒரு நம்பிக்கையாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ இதில் பால் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டி வந்து பார்த்திங்கன்னா பதி பன்னெண்டு லிட்டர் சட்டி வாளி, சரியா? இந்த வாளியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருக்கும். நம்ம நாலு நாலு லிட்டர் பால் தான் சாயங்காலம் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்த உடனே வீடியோ எடுத்தது இந்த சந்தன பிள்ளை மாடு. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லு, சரியா? ஒரு சைடில் சின்ன பல்லு நிற்கி ஒரு சைடில் விழக்கூடிய கண்டிஷனில் இருந்துச்சு நான் வாங்கும்போது. கிட்டத்தட்ட உங்களுக்கு விழுந்து முளைச்சிருக்கலாம் ஒரு சைடு, சரியா? மாட்டை பொறுத்தவரை நல்ல பால் நரம்பு கொடி தன்மையில் இருக்குது. இந்த மாடை பொறுத்தவரையில் அவங்க வீட்டோட கறவை டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது மணி தான், சரியா? அவங்களுக்கும் பால் வந்து முப்பது ரூபாய்க்கு தான் போகுது. காலையில் ஒம்பது மணிக்கு கறந்தது. நமக்கு வந்து காலையில் கறவை வந்து ஆறு மணி, சாயங்காலம் உங்களுக்கு அஞ்சரை டு ஆறு மணி. சாயங்காலம் அஞ்சரைக்கு கறந்தோம். அதனால் உங்களுக்கு வந்து கறவை வந்து வீடியோவில் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியலாம், சரியா? இந்த மாடோட கறவைத்தன்மை எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காலையிலைக்கு ஒரு நாலு லிட்ரு, சாயங்காலத்துக்கு ஒரு மூன்றரை லிட்ரு பால் வருது, சரியா? உங்களுக்கு நம்ம மூன்றரை லிட்ரு மூணு லிட்டருக்கு இந்த மாட்டுக்கு உங்களுக்கு கேரண்டியாக உறுதியாக சொல்லி தரலாம். ரெண்டாயிரத்து மாடு தான். மாட்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு செனை பருவம் வந்து இப்போ வரும். வரும்போது நீங்கள் ஊசி போட்டிங்கனாலே தாராளமாக பிடிச்சிக்கிடும். ஏன்னா இளம் மாடு, அவ்வளோ ஒரு இளம் மாடு. நீங்கள் ஒரு சந்தையில் எங்கேயாச்சும் போய் நீங்கள் மாடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மாடுகள் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா வெறும் அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு மாடுகள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணுக்குட்டி வாங்குற மாதிரி தான். உங்களுக்கு வந்து வீட்டில் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பிரயோஜனப்படும். உங்களுக்கு கிட்டத்தட்ட நாகர்கோவில் கன்னியாகுமரி மக்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா நீங்கள் கூப்பிடுங்க. உங்களுக்கு தாராளமாக அன்றைக்கி டிரான்ஸ்போர்ட் வசதிகள் எல்லாமே உங்களுக்கு பாதியாக பண்ணி அழகாக கொண்டு வந்து தந்துடலாம். அதுமாதிரி வந்து பார்த்திங்கன்னா தயவு செய்து உங்களுக்கு ரொம்ப பார்கின் பண்ணி பேசணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டை கம்மி பண்ணி வேணும்னு நினைக்கவங்க கால் பண்ண வேண்டாம். அறுபத்தொம்பதாயிரம் தான் விலை போட்டிருக்கேன். கொஞ்சம் முன்ன பின்ன ஏதோ உங்களுக்கு பண்ணி தரலாம் என்னால் முடிஞ்ச அளவு. அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அறமுறையாக இது பண்ணிங்கன்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல இளம் மாடுகள் கிடைக்கிறதே கஷ்டம். ஆனால் நான் உங்களுக்கு வந்து விலை நிலவரம் போடலைன்னு நிறைய பேர் என்னென்ன விலை போடலை போடலைன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த விஷயத்துக்காக தான் உங்களுக்கு வந்து வீடியோவில் விலை போட்டே மாடு கொடுக்கணும்னு இந்த ரெண்டு மாடுகளையும் உங்களுக்கு விலை போட்டிருக்கேன். இந்த மாடு ரெண்டு மாடையும் நீங்கள் வீட்டில் வச்சு பக்கத்து வீட்டுகளுக்கு பால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வேறு எங்கேயும் மா பால் வாங்க போக மாட்டாங்க. ரெண்டு மாடுமே வந்து பாலோட திக்னஸ் வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. கொழுப்புத்தன்மை அப்படி ஒரு கொழுப்புத்தன்மை. பால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட க எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க கள்ளிப்பால் மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பால் வந்து உங்களுக்கு நல்லா கட்டியாக இருக்குது. நீங்கள் கறக்கும்போது அந்த மாட்டுக்காரர் கையில் போட்டிருக்க பாலில் முதற்கொண்டு நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி உங்களுக்கு மாடோட பால் சட்டியில் இப்போ நம்ம காட்டுவோம். அந்த பாலையும் நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம், இந்த மாடு பாலையும் பார்த்துருக்கலாம். ரெண்டுமே அவ்வளோ ஒரு கட்டியாக இருக்குது பாலை பொறுத்தவரையில்.